வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம் வணக்கம் நமனிதா சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. உங்களை தான் பார்க்குறதுக்கு வந்தேன்.
நேற்று மாங்காய் கேட்டீங்க, கொண்டாந்து கொடுக்க முடியல.
சரி சரி.
இன்றைக்கி பறித்து கொண்டாந்து வீட்டில் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஏன்
அதான் மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க.
நீங்கள் இந்த மாங்காய் பழுத்தா என்ன ஆகும்?
மாங்காய் பழுத்தா பழமாக இருக்கும்,
பழமாங்க. பழமானா சுவை எப்படி இருக்கும்?
இனிப்பாக இருக்கும்.
அது மாதிரி ஒரு இனிப்பான செய்திங்க, இனிமையான செய்தி.
என்ன செய்திங்க? என்ன செய்தி?
உங்களுக்கு தெரியாதா?
எது சொல்லுங்கள், எந்த செய்தின்னு? நிறையா செய்தி வருது எனக்கு, அதான் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
நம்ம நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் இருக்கு இல்லையா, அவங்க உலக நெல் தேசிய திருவிழா நடத்த இருக்கிறாங்க.
ஆமாம். ம், சரிங்க. அது வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்திருக்கு, நீங்கள் சொல்லுங்கள் அதை, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
வந்திருக்கா? நான் சொல்லவாத என்ன ஆச்சரியம்னா, நான் சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், 174 வகையான நெல் வகைகள் இருக்காம்.
சொல்லுங்கள்.
நான் இதை பார்த்த உடனே உலக புகழ்பெற்ற நெல் தேசிய திருவிழா திருத்துறைப்பூண்டியில் ஜூன் மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ கிருஷ்ணா மகாலில் நடக்குதான்.
உண்மைதான்.
அதனால ஒரு நாள் நடக்குது.
ஒரு நாள் நடக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான்
இதில் என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த இயற்கை விவசாயம் பற்றி தெரிந்த அனுபவமிக்க, இதில் எப்படி அனுபவம், இதில் என்ன செஞ்சால் நாம் நல்லா இருக்கலாம் அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக இயற்கை விவசாயம் பற்றிய உலக புகழ்பெற்ற தேசிய அளவிலே புகழ்பெற்ற பேச்சாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வர்றாங்களாம்.
உண்மைதான் சார், உண்மைதான். அதில்
நம்ம நிலம் வாங்கி பத்திரம் வச்சுக்கிறோம், வீடு வாங்கி பத்திரம் வச்சுக்கிறோம், இப்படி சொத்து சுகமெல்லாம் இருக்கணும்னு சொல்லி பத்திரமா வாங்கி பத்திரமா வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
ஆனால் வாழ்க்கையில் பத்திரமா இருக்க வேண்டியது தெரியுங்களா? இந்த பேச்சாளர்கள் பேசுகின்ற பதிவுகளை மனசில் பத்திரமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சித்திரமாக்கி தான் நம்மளுடைய வாழ்க்கை
உள்வாங்கினாதான் நம்ம நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் நீங்கள் அனைவரும் இதை யார் செய்கிறான்னு தெரியுங்களா?
யார்?
நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் CMA Rajiv அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிறார்.
ஆமாம் ஆமாம், ராஜு தான் அது.
ரொம்ப சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஒரு விஷயம் செய்கிறதுனா சாதாரணமாக செய்ய முடியாதுங்க. இன்றைக்கி ராஜீவ் அவர்கள் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறார்னா நாமெல்லாம் ராஜாவாக வாழணும், ரோஜாவாக மணக்கணும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறார்.
உண்மைதான். ஆமாம்,
அதனால் தயவு செய்து இந்த பாருங்க, அவர் கூட இப்போ கூப்பிட்றாரு இப்போ, ஆமாம் கூப்பிட்றாரு.
கூப்பிட்றாருங்களா? அப்புறம் பேசலாம் வைங்க, அப்புறம் பேசலாம். ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த மக்கள், நான் வந்து விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், உயிர் வாழ்கின்ற மக்கள், இந்த உயிரை பாதுகாத்து பேணி காத்து வரும் தலைமுறைகள் நோயில்லாமல் நாம் வாழ்வதற்கு வழிவகை செய்கின்ற இந்த நெல் ஜெயராமன் பாதுகாப்பு மையம், நெல் பாதுகாப்பு மையம் வழங்குகின்ற இந்த உலக புகழ்பெற்ற தேசிய நெல் திருவிழா ஜூன் 22ஆம் தேதி திருத்துறைப்பூண்டியில் சனிக்கிழமை நடைபெறுகிறது ஸ்ரீ கிருஷ்ணா மகாலில். இதிலே நீங்கள் அனைவரும் வருகை தந்து உங்களுடைய செய்திகளையும் ஐயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு நீங்களும் அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் பெருகுவதற்கு, ஆரோக்கியமான வாழ்வை நீங்கள் பெறுவதற்கு உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இதுதான் மாம்பழம் மாதிரி இனிக்கிற செய்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாம்பழம் மாதிரி இனிக்கக்கூடியது.
இனிக்கணும், இனிக்கணும்.
நீங்களும் வருவீங்களா?
கண்டிப்பாக வர்றேன்.
வரோம்.
கேசவன் ஒரு கேசவன், நீனா எல்லோரும் நம்மளாம் சேர்ந்தே போவோம்.
ஆ, வர வரோம் வரோம், எல்லோரும் வரோம்.
சரி, ஏன்னு கேளுங்களேன்.
ஆமாம்,
நம்ம பக்கம் விவசாயிகளையும் ஒரு 10 விவசாயிகளை
இது வந்து நம்ம
ஒரு 10 விவசாயம் அழைச்சிட்டு போவோம்.
அழைச்சிட்டு போவோம்.
இல்லை 10 இல்லைங்க, நம்ம 100 விவசாயிகளை அழைச்சிட்டு போகணும்.
ஆ ரைட்டு, சரி சரி,
அழைச்சிட்டு போவோம்.
இது என்ன காரணம்னா சொல்லணும்.
அழைச்சிட்டு போகணும், நுகர்வோர்கள் அழைச்சிட்டு போகணும்.
இயற்கை விவசாயம்ன்றதுன்னா சாதாரண விஷயமாங்க. ஆரோக்கியமாக இருக்கணுங்க. எவ்வளோ சொத்து இருந்து என்னங்க பண்ணுறது? முதல்ல அதை யோசனை பண்ணி பாருங்க.
விவசாயிகளுக்கும் சொல்லணும், நம்மள்ட்ட அரிசி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற நுகர்வோர்கள்ட்ட சொல்லி அவங்களையும் வந்து கலந்துக்க சொல்லணும் எல்லாரையும்.
ஒரு பசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடுன்னு நான் வள்ளுவேன். ஓவாப்பிணி, பிணியே இருக்கக்கூடாது. ஒரு பசியும் ஓவாப்பிணி, இந்த பசியை தீர்க்கணும். அந்த அதே மாதிரி நோயை தீர்க்கணும். அதுதான் ஒரு நாட்டுக்கு அழகுன்னா. அதைத்தானே நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த ஒரு பசியை தீர்க்கணும், பிணி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து இந்த நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் வழங்குகின்ற நிகழ்த்துகின்ற இந்த உலக புகழ்பெற்ற இந்த தேசிய நெல் திருவிழாவுக்கு நாம் கலந்து கொண்டால்தான் நாமும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த உயிரோடு இருந்து நம்ம பிள்ளைகள், நம்மளுடைய தலைமுறைகள் குலம் தலைக்கும். அதுக்கு நாம் எல்லாரும் 22ஆம் தேதி ஸ்ரீ கிருஷ்ணா மகால் திருத்துறைப்பூண்டி நோக்கி நாம் போகணும்.
கண்டிப்பாக போகிறோம்,
கண்டிப்பாக போகிறோம்.
கண்டிப்பாக போகிறோம்.
கண்டிப்பாக போகிறோம்.
இயற்கை விவசாயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
எல்லாருக்கும்
ஐயா வாங்க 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 ஐயா, உங்களுக்கு கோடி புண்ணியங்கய்யா.
வாங்க. Pasumai Saral எட்வின் ஐயா வாங்க.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஆனால்
ஆ
ஆமாம் ஆமாம்,
பசுமைச்சாரலில் வந்து நீங்கள் வந்து ஒரு புதுமையை சொல்லி இனிமையை சொல்லி எளிமையாக இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ரொம்ப நன்றிங்க ஐயா.
இதுக்கு உங்களுக்கு நான் வணக்கம் ரொம்ப. ஏன்னா ஒரு மனிதன் தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதா பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் உலக மக்களுக்காக நீங்கள் வந்து இவ்வளவு முயற்சி எடுத்து செய்கிறீங்களா, பார்க்குறாங்க பார்க்கல, ஆனால் இந்த முயற்சிக்கு உங்களுக்கு நான் தலை வணங்குறேன்.
ஆ ஆ சரிங்க, ரொம்ப நன்றி.
சரி, எனக்கு என்னென்னா இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, நீங்கள் வருவீங்களா திருத்துறைப்பூண்டிக்கு?
ஆ ஐயா அவசியம் நான் வருவேங்க ஐயா.
ஆ
நிகழ்ச்சி காலையிலேருந்து மாலை முடிகிற வரையிலும் அங்கே இருப்பேன்.
சரி
பல்வேறு விவசாயிகளையும் பார்த்து பேசுவேன்.
சரி சரி.
நிகழ்ச்சி முழுவதும் நான் படம் பிடிப்பேன். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களும் என்னையும் நீங்கள் அங்கே பார்க்கலாம், என்கிட்டயும் நீங்கள் பேசலாம்னு சொல்லி அழைப்பு விடுத்து நீங்கள் அத்தனை பேரும் மாணவர்கள், குழந்தைகள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் அத்தனை பேரும்
ஆ ஆ ஆ
கலந்துக்கணும்.
திருத்துறைப்பூண்டி நோக்கி விரைந்து வாருமாறு 22ஆம் தேதி நடக்க இருக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
சரி சரிங்க.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சாப்பாடு உண்டா?
சாப்பாடு நல்லா இயற்கை உணவு போடுறாங்க ஐயா.
எல்லாம் கொடுக்குறாங்க.
இயற்கை முறையில் சாகுபடி செஞ்ச பாரம்பரிய அரிசியிலிருந்து உணவுகள் தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ஏன்னா மக்களுக்கு அது ஒரு முக்கியம், சாப்பாடு உண்டு. சரி, அப்போ திருத்துறைப்பூண்டிக்கு வந்தால் எல்லாம் துறையாக இருக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ரைட்,
நன்றி, ரொம்ப.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.